போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. ஜெய் பீம், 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 ஜெய் பீம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ஜெய் பீம், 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 பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ஜெய் பீம், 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 ஜெய் பீம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு செய்த ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கைது செய், தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கைது செய், கைது செய். அமித்ஷா ஒழிக.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், அமித்ஷா, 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 புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அமித்ஷா, ஒழிக, ஒழிக. வாழ்க. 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 வாழ்க.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம்,
ட்ரெயின் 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 தெரியணும்.
ஜெய்
ட்ரெயின்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
கொடி மறைக்குது.
ஒழிக, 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 ஒழிக.
அமித்ஷா, அமித்ஷா, அமித்ஷா.
சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே.